ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்பவே நல்லா இருக்கேன். ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு வீடியோ எடுக்கணும்னு ஒரு ஐடியாலே இல்லை. பட் இருந்தாலுமே சரி ஸ்டார்ட் பண்ணலாமே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சுக்கும் சூப்பராட்டு கவர் பண்ணியிருந்தேன். இது ரெண்டு காம்போவாட்டு ஒரு லஞ்ச் மெனு மாதிரி தான். ஒரு வெஜ் மெனு போடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு வெஜ் மெனு போட்டுடலாம். அதே சமயம் இன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் டே ரொட்டீன் மாதிரி தான் நைட்டு ஷாப்பிங் வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். இது சண்டே சாட்டர்டே எடுத்த விலாகு. நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி கமெண்ட் செக்ஷனை சொல்ல மறந்துடாதீங்க. Let's get start. First menu என்னென்னு சொல்லிடுறேன். நான் வந்து அவரைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு, பீட்ரூட் பொரியல் பண்ணிட்டு, முருங்கைக்காய் சாம்பார் செஞ்சுட்டு, அதுக்கு தகுந்த ரைஸு, கொஞ்சமாக ரசம் பண்ண போகிறேன் லஞ்சுக்கு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பொங்கலும் அது கூட வந்து தேங்காய் சட்னியும் தான். நான் அதுக்கு
ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே நான் வந்து 3/4 கப் அளவுக்கு நான் வந்து சீரக சம்பா ரைஸ் வச்சுட்டு, அது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு சிறு பருப்பு இருக்கும் இல்லையா, அதை வாஷ் பண்ணி ஊற போட்டுட்டேன். ஸோ ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறுனா போதும். அதில் வந்து ஒரு குக்கரில் வந்து நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மிளகும், கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக பச்சை மிளகா, அது கூடவே வந்து இஞ்சி இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி போட்டிருக்கேன். இஞ்சி அந்த நேரத்துக்கு இல்லை. ஸோ இது நல்லா வதங்கின பிறகு நான் வந்து 1க்கு 2 கணக்கு தான் தண்ணி வைக்கணும். ஆனால் பொங்கலுக்குன்னா நான் 3 கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போது அரிசி ஊற போட்டிருந்தோம் இல்லையா, அதை வாஷ் பண்ணி நான் இந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டுக்க போகிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா சாஃப்டாக ப்ளஃபியாக வர்றதுக்கு வந்து நம்ம ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரித்திக் அந்தளவுக்கு பிடிக்காத பால் ஊற்றுனா, அதனால் அதை மட்டும் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். இந்த பக்கம் நான் வந்து மார்னிங் பசங்க பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரத்தில் வந்து ஸ்வீட் கார்ன் சாப்பிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொஞ்சம் லேட்டுன்றதுனால நான் ஸ்வீட் கார்ன் பண்ணியிருந்தேன் பசங்களுக்காக.
உங்களுக்கு லைவ் ரெக்கார்டிங் பிடிச்சிருக்கா, இந்த மாதிரி டப்பிங் பேசுகிறது பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் செக்ஷன் சொல்ல மறந்துடாதீங்க. எனக்கு வந்து லைவ் ரெக்கார்டிங் தான் ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு திருப்பியும் நான் எடிட் பண்ணும்போது அதுக்கப்புறம் டப்பிங் பேசும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. இப்போ பீட்ரூட் பொரியலுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, பீட்ரூட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ராவாட்டு பேனில் ஃப்ரை பண்ணிங்கன்னா அது வந்து அந்த பீட்ரூட் வந்து கொஞ்சம் ஹார்டாகிடும். ஆனால் குக்கரில் வந்து கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி சேர்த்துட்டு, கொஞ்சமாட்டு மல்லிப்பொடி சேர்த்துட்டு, சும்மா ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி, ரொம்ப குறைவாக தான் தண்ணி சேர்த்து நம்ம ஒரு விசில் போட்டு எடுத்துட்டிங்கன்னா நல்லா பீட்ரூட் சாஃப்டாகிடும். டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரே ஒரு விசில் தான், 2 விசில் போட்டிங்கன்னா அது ரொம்ப குழஞ்ச மாதிரி, ஓவர் குக் ஆன மாதிரி இருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்காது. பீட்ரூட் வந்து ரொம்ப குழஞ்சிருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்காது. அதை கரெக்டாட்டு அது அந்த க்ரன்ச்சினஸ் போயிட்டு அந்த சாஃப்ட்னஸ் வரணும், அவ்வளோதான். ஓவர் சாஃப்ட் போட்டுட்டிங்கன்னா அது கையில் பட்டதுமே அப்படியே நொறுங்குற மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே வந்து நான் அவரைக்காவை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது கூடவே நான் வந்து குக்கரில் 3 விசில் போட்டு எடுத்துட்ட பொங்கல் நல்லா குழஞ்சி வந்திருக்கு. ஏன் பசங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும். கொஞ்சம் நல்லா குழைவாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். பட் வீட்டில் அப்படி தான் லைக் பண்ணுவாங்கன்றதுனால நான் அந்த ஸ்டேஜில் எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் வந்து ஒரு பேனில் ஆயில் சேர்த்துட்டு கடுகு ஜீரகம் தாளிச்சிக்க போகிறேன். அது கூட இன்னொரு பேனில் வந்து பீட்ரூட்கான பொரியலுக்காக கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கடுகு ஜீரகம் சேர்த்துக்க போகிறேன். இந்த பக்கம் நான் வந்து அவரைக்காக்காக கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அது கூட பச்சை மிளகாய், ஒரு மீடியம் சைஸில் ஆனியன் அதுவும் சேர்த்துட்டு, இந்த பக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பீட்ரூட்காக வந்து கொஞ்சமாக கடுகு ஜீரகம் சேர்த்துருந்தேன். அதே மாதிரி வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அது கூட உளுத்தம் பருப்பும் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஆனியனும் சேர்த்துட்டு நல்லா சாட்டே பண்ணிக்க போகிறோம். இது ரெண்டுமே ஒரே மாதிரி மெத்தட் தான். பட் இருந்தாலுமே அவரைக்காய் வேறு மாதிரி குக் ஆகணும், பீட்ரூட் வந்து ஜஸ்ட் ஒரு சாட்டே பண்ணி எடுத்துக்கணும், அவ்வளோதான். இதில் வந்து நான் பச்சை மிளகாய் சேர்த்துருப்பேன். பீட்ரூட்டில் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்க மாட்டேன். ஏன்னா வந்து பீட்ரூட் வந்து நம்ம குக்கர்லேயே வந்து நம்ம சில்லி பொடி சேர்த்துட்டோம். ஸோ அதனால் நான் இதில் வந்து நான் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காவும் சேர்த்துட்டோம். இதில் வந்து நம்ம வந்து பீட்ரூட்காக நம்ம கட் பண்ணி வேக வச்சு எடுத்திருந்தோம் இல்லையா, குக்கரில் ஒரு விசில் போட்டு தான் எடுத்திருக்கேன். அந்த பீட்ரூட்டும் இதில் சேர்த்துட்டு நல்லா சாட்டே பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ அவரைக்காக்காக நான் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வதங்கின பிறகு ஒரு லெட் போட்டு கவர் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா அது நல்லா வெந்து வந்துடும். அந்த பக்கம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டும் நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இந்த ரெண்டு பொரியலுக்குமே தேங்காய் வேணும். தேங்காய் இல்லைன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. நான் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்துட்டு நான் வந்து ஒரே ஒரு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்க போகிறேன் மிக்சி ஜாரில்.
கருகிடக்கூடாது பீட்ரூட்டு. நல்லா உங்களுக்கு தண்ணி வற்றி வந்துட்டுருக்குன்னு ஒரு கால் கப் அளவுக்கு தான் சேர்த்துருப்பேன். உங்களுக்கு அந்த பீட்ரூட்லேருந்தே கொஞ்சம் தண்ணி வரும். பட் இருந்தாலுமே நம்ம ஒரு கொஞ்சம் பயத்தில் வந்து நம்ம சேர்த்துடணும், எல்லாம் சட்டுன்னு கருகிடும் விசில் போடும் போது. இந்த பக்கம் பீட்ரூட்டும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு, அவரைக்காவும் முடிஞ்சிருச்சு. நான் வந்து தண்ணி தெளிக்கல அவரைக்காக்கு, ஜஸ்ட்டு நம்ம லெட் போட்டு கவர் பண்ணாலே அது நல்லா அந்த ஆவிரிலே வெந்து வந்துடும். நான் பீட்ரூட்டுக்கும் தேங்காய் போட்டு இறக்கிட்டேன். அதே சமயம் வந்து அந்த கிளிப்பிங் விட்டுட்டு இருக்க எங்கே சேர்த்தேன்னு தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரைக்காக்கும் நான் வந்து தேங்காய் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ரெண்டு பொரியலுமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாம்பாருக்கு வந்து துவரம்பருப்பு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், தக்காளி, அது கூடவே பூண்டு சேர்த்துட்டு மிளகா பொடி, மல்லிப்பொடி, கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி, கொஞ்சமாக வெந்தய பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சாம்பார் பொடி இருந்தால் அதை சேர்த்துக்குங்க. நான் மோஸ்ட் ஆஃப் சாம்பார் வந்து இப்படி தான் சமைப்பேன். இப்போ தேங்காய் சட்னிக்கு வந்து நான் கொஞ்சமாக பொட்டுக்கடலை, ஒரு 3-4 பச்சை மிளகாய், கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய், இது கூடவே கொஞ்சமாக ஒரு சின்ன பீஸ் இஞ்சியும் அது கூடவே உப்பும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அது கூட கொஞ்சமாக வந்து கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணிக்கலாம். என் கிச்சன் வந்து கம்ப்ளீட்டாக இன்னும் முடியல, அதனால தான் எனக்கு கொஞ்சம் மிஸ் ஆகிட்டே இருக்குது. எனக்கு பாத்திரமும் சரி அடுக்க டைமும் இடமும் இல்லை. அதே சமயம் நமக்கு ஆர்கனைஸ் பண்ணாதான் நமக்கு அந்த கையுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் இல்லையா? பட் இப்போதைக்கு எனக்கு அதுக்கான டைம் இல்லை, இன்னும் கொஞ்சம் இருக்குது. இப்போ வந்து நான் வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்க போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை சேர்த்துட்டு நான் தேங்காய் கொஞ்சமாக வந்து பெருங்காயம் எப்போவுமே போடுவேன் சட்னிக்கு. ஸோ அதை தாளிச்சு கொட்டிட்டோம்னா ரெடி ஆகிடும். இப்போ வந்து ரசத்துக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக மிளகு, ஜீரகம், அது கூடவே வந்து ஒரு பச்சை மிளகா, அது கூடவே கருவேப்பிலை, அது அந்த இலையும் சேர்த்துட்டு அதோடைய காம்புகளும் நான் இது சேர்த்துக்க போகிறேன். இது எங்கள் அம்மா ஸ்டைலு. ஒரு 2 பச்சை மிளகா. ஆக்சுவலாக பச்சை மிளகாய் எங்கள் அம்மா போட மாட்டாங்க, பட் ஆனால் நான் போடுவேன். ஸோ அதனால் இதுவும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு பல்லு பூண்டு சேர்த்துக்க போகிறேன். இது நல்லா மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். புளி வந்து ஆல்ரெடி ஊற போட்டுட்டேன். இங்கே வந்து ஒரு பாத்திரத்தில் ஆயில் சேர்த்துட்டு வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதங்கின பிறகு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு போகிறேன். நல்லா இது வதங்கும் போது கொஞ்சமாக பெருங்காயமும், இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த என்ன சொல்ல பூண்டு அதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டும் சேர்த்து, பேஸ்ட் இல்லை அந்த கொர கொரப்பாக இருக்கும், அதுவும் சேர்த்துட்டு நல்லா ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கணும். வதங்கின பிறகு நம்ம வந்து புளி தண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த தண்ணி சேர்த்துட்டு அந்த புளியோடு சேர்த்த தண்ணியை சேர்த்து கொஞ்சம் கொதிச்ச பிறகு நம்ம புளி கரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா. எப்பவுமே ரசத்துக்கு இந்த மாதிரி தண்ணி ஃபர்ஸ்ட் தண்ணி வந்து கொதிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றும் போது உங்களுக்கு வந்து அந்த தண்ணி இருக்கிற அது போயிட்டு உங்களுக்கு நல்லா ரசம் டேஸ்டாக இருக்கும். இது ஊர் பக்கம்லாம் சமைப்பாங்க, பட் இங்கே எப்படின்னு தெரியாது. இது வந்து வில்லேஜ் ஸ்டைலில் செய்கிற ரசம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இது வந்து கொஞ்சம் நுர கட்டின வந்த வரைக்கும் இறக்கி விட்டுடலாம், அவ்வளோதான். இந்த பக்கம் வந்து பருப்பும் நல்லா வெந்து வந்துடுச்சு. முருங்கைக்காய் சாம்பாருக்கு வந்து எப்பவுமே கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் தான் சாதத்தோடு பிணைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாட்டு முருங்கைக்காய் சாம்பார் அவ்வளோ அளவுக்கு நல்லா இருக்காது. சாம்பார் தாளிக்கிறதுக்காக ஒரு பாட்டில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்க, கொஞ்சமாக கடுகு, ஜீரகம், அது கூடவே வந்து சாரி கருவேப்பிலை, அது கூடவே வந்து பெருங்காயம் சேர்த்துக்க போகிறேன். காஞ்ச மிளகாய் போட்டாலும் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது கூடவே நான் முருங்கைக்காயும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுட்டு போகிறேன். வதக்கும் போது தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடுங்க. அப்போ நல்லா இதில் வந்து அந்த காயில் உப்பு ஏறி சூப்பராக இருக்கும். அந்த பருப்பு தண்ணி ஊற்றி அதை கொதிச்ச பிறகு அதுக்கப்புறம் பருப்பாக கூட போடுவாங்க. பட் நான் டைரெக்டாகவே பருப்பு போட்டுட்டு போகிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு நல்லா தண்ணி வச்சுட்டு தாராளமாக நமக்கு எந்த உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிவிட்டு ஒரு 10-15 நிமிஷம் நல்லா வேக விட்டு லெட் போட்டு கவர் பண்ணி வேக வச்சிட்டிங்கன்னா அது சூப்பராக ரெடி ஆகிடும்.
அதுக்கப்புறம் நான் பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணலை. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கொஞ்சம் அப்படியே சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு, சாட்டர்டே இல்லையா, ஸோ பசங்களோட அவுட்டிங் கூட்டிகிட்டு போனேன். செகண்ட் சாட்டர்டேன்றதுனால லீவ் இருந்தது. ஸோ லீவ் இருந்தது, சரி எங்கே போகலாம் அப்படின்னு யோசிக்கும்போது ரேண்டமாட்டு ரிலையன்ஸ் வந்து சாட்டர்டே ஆஃப்டர்நூன் ரித்திக் ஸ்கூல் இருக்கும்போது நான் வந்து சம்ம வெஜிடபிள்ஸ் ஏதாவது வாங்க போவேன். ஸோ வீக்கெண்டு ஏதாவது ஆஃபர் போடுவாங்க. ஸோ எல்லாமே நான் அப்படி எனக்கு அது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்றதுனால நான் எப்போவுமே வந்து அந்த மாதிரி தான் பண்ணுவேன். இப்போ வந்து நமக்கு அந்த டைமிங் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஆனால் சரின்னு ரித்தியை கூட்டிகிட்டு போனேன். ஸோ வாங்குறோம் வாங்குறோம், என்னத்த வாங்குறோம்னு எனக்கும் தெரியல. பேக் மட்டும் ஃபில் ஆகிடுச்சு. சரி ஓகே, அப்படி சுற்றி சுற்றி என்னடா இவ்வளோ பில்லு வந்துடுச்சுன்னு எனக்கு ரொம்ப. அப்புறம் கூப்பன்ஸ் வந்து ஒரு 400-500 என்ன இருந்தது. கிராசரி அங்கே தான் எடுத்தேன். ஸோ எனக்கு கூப்பன் பாயிண்ட் இருந்ததுனால ஸோ அதை மைனஸ் பண்ணிட்டு ஒரு 1500 பக்கம் எனக்கு நான் வந்தது. சரி ஓகே அப்படின்றதுனால ஸோ அந்த வீக்குக்கான ஒரு சம் ஸ்நாக்ஸு, பழம், அப்புறம் தேங்காய், அப்புறம் கொஞ்சமாக சீஸு காலியாக என்னென்ன ஐட்டம்ஸ் காலியோ அதை வந்து இந்த டைம் நோட்ஸ் கூட பண்ணி போகல. நான் பக்கத்து தெருக்கு போனாலே எதனா நோட்ஸ் பண்ணி தான் போவேன். இப்போ இல்லை, சின்ன வயசுல நான் மறந்து போயிடுவேன் அப்படின்ட்டு. சரி சம்திங் எக்ஸ்பென்சிவ் ஆகிடும் அப்படின்றதுனால நான் கரெக்டாக கணக்கு பண்ணி எடுத்துகிட்டு போவேன், இவ்வளோ தான் வாங்கணும் அப்படின்ட்டு. ஸோ சில ஐட்டம்ஸ் எல்லாம் தீர்ந்து போச்சு. என்ன ரீசன்னா கிச்சன் வந்து இன்னும் ஆர்கனைஸ் பண்ணலை, இன்னும் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கலை எதுவுமே. ஸோ அதெல்லாம் என்ன ஏது இருக்குது அப்படின்றது நமக்கு வந்து பிடிபட மாட்டேங்குது. ரிலையன்ஸில் வந்து எனக்கு ஆப்பிள் ரொம்ப நல்லா இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. கீழே பாட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியணும், என்ன சொல்ல, ஃப்ரெஷ்ஷாக க்ரீனாட்டு இருக்கும். ஸோ உங்களுக்கு அப்படியே லைவ் ஆட்டே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
ஸோ இந்த ரெண்டு இடத்துல பார்த்தீங்கன்னா, ஸோ 1 kg apple வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் ரித்தி வந்து இந்த மாதிரி பென் பென்சில் வாங்கினா, அப்புறம் ஒரு ஸ்ப்ரை பாட்டில், அப்புறமா பேட்ரி ஒரு ஷீட்டு, பென்சில் தீர்ந்து போயிடுச்சு, ரெண்டு பேக்கெட் ஆசீர்வாத். இது வந்து 1 kg 60 rupees என்னவோ. அப்புறமா இது வந்து பேஸ்டல் அக்ரிக்கல் சி அக்ரிக் அக்ரி ஐயோ பேஸ்டல் அக்ரிக் கலர்ஸ். ஓகே, இது சூப்பர் கலர்ஸ், ஒரு மாதிரி மைல்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு இருந்தது. பட் ஆனால் இது ரித்திக், எனக்கு இல்லை. சும்மா இந்த மாதிரி ரொம்ப பேஸ்டல் கலர், ரொம்ப நல்லா இருக்கும் இந்த கலர். அப்புறம் லெனிக்காக ஒரு என்னது ஆயில் க்ரையான்ஸு. அப்புறம் டன் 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 tie. So லெனிக்காக வாங்கினது இது. ஸோ இது வந்து 12 இங்கிலீஷ் வேர்ட்ஸ் இருக்குமா, 1 to 10 வரைக்கும் இருக்குமா, லெட்டர்ஸ் A to Z வரைக்கும் இருக்குமா. ஆனால் நீ நிறைய ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் வாங்கினேன் ஓகேங்களா. ஆட்டோ பவர் சேவிங்கா இதில் வந்து நல்லா இருந்தது. சரி அதனால் வாங்கினேன். இது வந்து உங்களுக்கு வந்து அரௌண்டு 300 என்னவோ போட்டிருந்தாங்க. பில்லு பார்த்தா தான் தெரியும், பார்க்கலாம் நம்ம.
300 இல்லைங்க, இது வந்து 600 ருபீஸ் இது என்னவோ போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஜியோவில் நீங்கள் ஷாப்பிங் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான கூப்பன்ஸ் கொஞ்சம் இருக்கும். அது வந்து ஒரு நம்பர் அங்கேயே இருக்கும். அவங்களுக்கு கால் பண்ணீங்கன்னா, நமக்கு வந்து தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், அப்புறம் கீழே கிளம்பி வந்துடக்கூடாது. அப்போ வந்து எனக்கு வந்து லாஸ்ட் டைம் நான் வாங்கினதுல எனக்கு 426 ருபீஸ் என்னவோ பாயிண்ட் இருந்தது. சரி, அது வந்து மைனஸ் பண்ணிட்டு எனக்கு வந்து பில் வந்து, சரிங்களா? ஓகே, இவ்வளோதான் இந்த வீக்கெண்ட் ஷாப்பிங். ஓகேங்களா? இது வந்து சும்மா யூஸ்வலாக வந்து எனக்கு அப்போல்லாம் நிறைய ஸ்ப்ரைட் குடிப்பேன். இப்போ வந்து ஸ்ப்ரைட் குடிக்கிறதே கிடையாது நான். சரி, எமர்ஜென்சிக்கு இருக்கட்டும் அப்படின்றதுனால, எமர்ஜென்சி அப்படின்றதுனால நான் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி ரீசன்னால தான் நான் வாங்குறது இல்லை ரித்திமா. என்ன தங்கம்? குட்டி பர்ஸா?
குட்டி பாக்ஸ்.
குட்டி பாக்ஸா? ஓ, இந்த அளவுக்கு தெளிவாயிட்டியா நீ? இந்தா. இதுவா? அக்கா கிட்ட கொடு, அக்கா போட்டு தரும். அக்கா சொல்லு. ஒரு கப் ஆஃப் காஃபி கூட தான் நல்லா டயர்ட். ஓகே. ஏன் ஒர்க் ஆகல? குடு. நிதிஷ், லைம் குடு மகா. சரி, விடுமா.